ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அக்ஷர அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்ரகதியில மிதுன ராசியில இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த சனியின் பத்தாம் பார்வை தனுசு ராசியில இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும், குருவின் ஏழாம் பார்வை, வக்ர குருவின் ஏழாம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி பதினான்காம் தேதி சூரியன் மத்தியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிச பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த பதி பன்னெண்டுலேருந்து பதினேழுக்குள்ளார எல்லா கிரகங்களும், நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர், ஜனவரி இரண்டு ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி மூணாம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை பதிமூணாம் பதிமூணாம் பதினாலாம் தேதி, தைப்பொங்கல் பதினஞ்சாம் தேதி, மாட்டுப்பொங்கல் பதினாறு, காணும் பொங்கல் பதினேழாம் தேதி, ரத சப்தமி இருபத்தைந்து. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன்.
ரிஷப ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத பலன்கள். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசியிலே சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். உச்சஸ்தானத்தில் ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம் இது. செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. விரையாதிபதி உச்சமடைகிறார். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் இந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த மனஸ்தாபங்கள் பெருசாக பாதிப்பை சந்திக்காது. ஆனால் பெருசாக சந்தோஷத்தையும் தராது. அதனால் அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவுல நீங்கள் எதை பேசினாலும் உறவுகள் உங்களை தேவையில்லாமல் விஷமத்தனமான வன்மத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தவங்க உங்களை குற்றம் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் துவக்கணும் அப்படின்னா உங்கள் பார்ட்னர்ஸுடைய கை ஓங்கும். அதாவது அவங்க முதலீடு ஜாஸ்தி இருக்கும், உங்களுடைய முதலீடு கரை குறைவாக இருக்கும். நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, வேலை விஷயமா பிஸ்னஸ் விஷயமா ஏதாவது ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இரட்டிப்பு செலவுகள். ஒரு தடவை புக் புக் பண்ணுவீங்க ஃப்ளைட் டிக்கெட்டு, அதை கேன்சல் பண்ணிட்டு அடுத்த ஒரு வாரத்தில் புக் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி கேன்சலேஷன் சார்ஜஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்கள். குறிப்பாக இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்கள் செலவு மட்டும் இல்லைங்க, மனசில் சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் மனசை கவலைப்படுத்த வைப்பாங்க. ஸோ அதனால் மனசை ஸ்ட்ராங் படுத்திக்கோங்க. யார் பேச்சையும் நீங்கள் காது கொடுத்து கேட்காதீங்க. இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபாரினுக்கு போயிட்டு வேலை பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு ஆன்மீக பேச்சாற்றல் கொடுக்கணும், பேச்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஃபாரின் எதுவும் போகலைன்னா இந்தியாவுக்குள்ளே சுற்றுறதுக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வருது. செலவுகள், ட்ராவல் அதாவது பயணங்களால் செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளின் வளர்ச்சியில் உங்களுக்கு முக்கிய பங்காற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் பொறுப்புகள் கூடும். அதாவது கௌரவ பதவின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கௌரவ பதவியெலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி பதினாறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் ஜனவரி பதினெட்டு மாலை நான்கு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருமானத்தில் தடை தடை இருக்காது, குறை இருக்காது. ஆனால் பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு சங்கடப்படுவீங்க. அனாவசிய எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், கணவன் மனைவி, இந்த குறிப்பாக கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அவங்க பிடிவாதமாக தான் இருப்பாங்க. அவங்க பிடிவாதம் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள், காதல் வயப்படுபவர்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல செய்திகள் வரும். திருமணத்திற்கான செலவுகள் ஏற்படும். நீங்கள் லவ் அஃபேரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்டமான விஷயங்கள், அதாவது நீங்கள் லவ் பண்ணக்கூடிய நபருக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடோ அல்லது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடோ செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.